வணக்கம். சுவாமி விவேகானந்தர் நற்பணி மன்றம் சாம்பரோடரை, அதன் மூலமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். கடந்த 2004 மிகப்பெரிய சுனாமி தாக்குதல் ஏற்படும் பொழுது குமரி கண்டத்தையே புரட்டி போட்டிருந்த ஒரு மாபெரும் புயல் உங்களுக்கு தெரியும், சுனாமி. அப்ப நம்ம சாம்பரோடரை ஊர் பொதுமக்களும் சுவாமி விவேகானந்தர் நற்பணி மன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து ஒரு அற்புதமான நிவாரண உதவியை நம்ம அங்க போய் அவங்களுக்கு செஞ்சுட்டு வந்திருந்தோம். அத்தியாவசிய தேவைகள் நிறைய கொண்டு கொடுத்துட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் 2015 கஜா புயல் நமக்கு மிகப்பெரிய பாதிப்பு, நம்ம பகுதியில் இல்லைனாலும் கடலூர் வாழ் மக்களுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டது. அப்பவும் நம்மளோட சுவாமி விவேகானந்தர் நற்பணி மன்றத்தினர் வந்து பொதுமக்கள் உதவி பெரிய உதவியோட, பொதுமக்களோட பெரிய உதவியோட சேர்ந்து ஒரு 100 குடும்பங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை தனித்தனியா நம்ம பேக் பண்ணி அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருந்தோம். இப்ப நமது பக்கத்து, அதாவது மாவட்டமான தூத்துக்குடியில மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு. நம்மளோட சொந்தங்கள் வந்து ரொம்ப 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 வாடிக்கிட்டு இருக்கிறாங்க. கால்நடை இழப்பு, வீடு இழப்பு, ரோடு இல்லை, உணவு இல்லை, தண்ணி இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அவங்க இயல்பு நிலைக்கு திரும்புறதுக்கு சில மாதங்களாவது ஆகும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நாங்க முடிவு பண்ணினோம். சுவாமி விவேகானந்தர் நற்பணி மன்ற அன்பர்களும் ஊர் பொதுமக்களும் சேர்ந்து நம்மளாலான இயன்ற உதவியை அவங்களுக்கு நம்ம செய்யணும்னு சொல்லி நம்ம விருப்பப்படுறோம். இப்ப என்ன மாதிரியான உதவிகள் அங்க தேவைப்படுது அப்படின்னா, அவங்களோட அத்தியாவசிய வாழ்வை வாழ்வதற்கு தேவையான உணவுப் பொருட்கள் தேவைப்படுது. உணவுப் பொருட்கள் அப்படின்னா நிறைய பேர் உணவுகள் கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, சந்தோஷம். இப்ப நம்ம அவங்களோட ஒரு மாதத்திற்கான அத்தியாவசிய தேவையை நிறைவேற்றும் வகையில ஒரு 2-3 கிராமங்களை தத்தெடுத்து நம்ம உதவிகள் வழங்க இருக்கிறோம். அந்த உதவிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறி, மளிகை ஜாமான் மற்றும் பெட்ஷீட்டு, ஒரு பாய், மெழுகுவர்த்தி, கொசுவர்த்தி, சானிட்டரி நாப்கின், பிஸ்கட்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தொகுத்து வாங்க போறோம். இப்போ பொதுமக்களாகிய நீங்க எப்பவுமே உதவின்னு வந்தா சாம்பரோட மக்களை வந்து சொல்லவே வேண்டாம். முன் வந்து நிறைய நிறைய அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நிறைய கொடுத்துக்கிட்டும் இருக்கோம். அப்ப இப்ப என்ன மாதிரியான உதவி வேணும் அப்படின்னா, மினிமம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா 5 கிலோ அரிசி கொடுக்குற மாதிரியான பை அரிசியா வாங்குற மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதற்கு உங்களோட பொருளாதாரத்தை நீங்க மிகப்பெரிய அளவுல அள்ளி கொடுத்து எங்களுக்கு உதவும்படி நாங்க கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு பணமும் முழுமையாக அவர்களை சென்றடையும். அதற்கு இந்த சுவாமி விவேகானந்தர் நற்பணி மன்றத்தின் பணி உங்களுக்கு தெரியும். ஸோ சுவாமி விவேகானந்தர் நற்பணி மன்றத்தோட அன்பர்கள் உங்கள் வீடு தேடி வருவாங்க, உங்கள் இல்லம் தேடி வருவாங்க, கடைகள் தேடி வருவாங்க. நீங்க எப்பவும் போல உங்களோட கருணை உள்ளத்தை காமிச்சு அவங்களுக்கு தேவையான பொருட்களை அள்ளி வாரி வழங்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். சுவாமி விவேகானந்தர் நற்பணி மன்றத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு இந்த உதவிகளை கொண்டு சேர்க்கறதுக்கு நீங்க மட்டும்தான் உதவி செய்ய முடியும். ஸோ உங்ககிட்ட நாங்க மன்றாடி கேட்டுக்கிறோம். மக்களுக்கு தேவையான உதவியை பெரிய அளவுல செய்யறதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள், உறவினர்களுக்கு அனுப்பி வைங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.